இதேபோல் தென்காசி ரயில் நிலையம் அருகில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆர் எஸ் எஸ் பாஜக கைகூலியாக உள்ள ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், திமுக தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், தென்காசி நகரமன்ற தலைவர் சாதிர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டையில் திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியில் உள்ளதாகவும் கூறி அதனை கண்டித்தும் திமுகவினர் கோஷங்கள் எழுப்பினர். மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மணி தலைமையில் தருமபுரி தொலைபேசி நிலையம் அருகில் ஆளுநரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக ஆளுநருக்கு துணை போகும் பாஜகவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தமிழ்நாட்டில் அத்துமீறும் ஆளுநரையும் அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் திராவிட பக்தன் தலைமையில் முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் பூபதி, மாவட்ட ஒன்றிய நகர திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆளுநர் ஆர் என் ரவி, எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே திமுக சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணை செயலாளர் வினோத் காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் ஆளுநர் ரவி உடனடியாக தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் ஆளுநர் ரவிக்கு அதிமுக மற்றும் பாஜக மறைமுக ஆதரவளிப்பதாகவும் குற்றச்சாட்டு தெரிவித்து அதிமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு ஆளுநரை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
விழுப்புரம் நகராட்சி திடலில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பொன் கௌதம சிகாமணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் ஒன்று திரண்டு ஆளுநர் ரவிக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழக ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராம்நகர் அண்ணா சிலை முன்பு அவைத்தலைவர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஹோசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டு தமிழகத்தை விட்டு ஆளுநரை வெளியேறு எனவும் தமிழக ஆளுநரை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் எனவும் கோஷங்கள் எழுப்பினர்.